உலகப் போர்களை தடுத்து நிறுத்தப் போகும் வள்ளலார் ஏன் இவ்வளவு காலம் உலகப் போர்களை தடுக்காமல் அமைதி காத்தார்? கலியுகம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடத்தில் முடிந்தது. கலியுகம் முடிந்து சத்தியயுகம் சுத்த சன்மார்க்க யுகம் தொடங்கிவிட்டது. சுத்த சன்மார்க்க யுகம் தொடங்கி நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆகிவிட்டது. வள்ளல் பெருமானும் சர்வசித்தி அடைந்த இயற்கை உண்மை கடவுளாகி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கடந்து ஆகிவிட்டது. மண்ணுலக கதியிலே உயிர்கள் படும் வருத்தத்தை ஒரு சிறிது எனினும் கண்ணூர பார்த்தும் செவிவுற கேட்டும் நான் கணமும் சகித்திட மாட்டேன் என்றார் வள்ளலார். ஆனால் நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக எப்படி சகித்து கொண்டு இருக்கின்றார் என்ற கேள்வியை நமது சன்மார்க்க அன்பர்களை கேட்டு வள்ளலார் மீது கோபித்துக் கொண்டு உள்ளனர். இன்னொரு பக்கம் வள்ளலார் வந்த பிறகுதான் பூமியில் புலைகொலைகள் அதிகமானது என்றும், அவர் வந்த பிறகுதான் மாமிச விற்பனை அமோகமானது என்றும், அவர் வந்த பிறகுதான் இரண்டு உலக போர் நடந்தது என்றும், தமிழ் ஈழப்போர் நடந்தது என்றும் பேசுகின்றார்கள். ஆம், அவர்கள் பேசுவதும் சரிதான். பெருமானார் வந்த பிறகுதான் இவ்வளவு கொடுமையும் நடந்தது, நடக்கிறது.